நேயர்களுக்கு வணக்கம். என்று நம்மோடு இணைந்திருக்கிறார் ஆஸ்கர் மூவிஸ் ப்ரொடியூசர் மற்றும் சினிமா விமர்சகர் balaji prabhu அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், Arasan simbu அவர்களுடைய நடிப்புல vetrimaran அவர்களுடைய இயக்கத்துல வந்து வெளிவர போகுது. படத்தினுடைய ஃபர்ஸ்ட் லுக் மாதிரி ஒரு வீடியோ வந்தது. அதுலயே வந்துட்டு பல கேள்விகள், இவன் யாரை பத்தி சொல்ல வராங்க, இது இந்த கதையை பொறுத்த வரைக்கும் mylapore sivakumar அப்படின்றவரினுடைய கதையை தான் வந்து தழுவி எடுத்திருக்கிறாங்க. அந்த ரோல், அந்த கதாபாத்திரம் தான் simbuவினுடைய கதாபாத்திரம் அப்படின்ற மாதிரி எல்லாம் வந்து நிறைய கருத்துக்களானது நிறைய விஷயங்கள் முன்வைக்கிறாங்க. mylapore sivakumarன்றவர் யாரு, அவருடைய ரோலை தான் simbu அவர்கள் பண்றாரா, vetrimaran அவர்களுக்கு எப்படி இதை பத்தின ஒரு இதை பத்தின விஷயங்கள்லாம் எப்படி அவர் கலெக்ட் பண்ணாரு, அந்த மாதிரியான விஷயங்கள் பத்தி சொல்லுங்க சார்.
vetrimaran பார்த்தீங்கன்னா சென்னையில் முக்கியமான ரெண்டு ரவுடிகளை சந்தித்து பேட்டி எடுத்திருக்கார். அவங்களுடைய அனுபவங்களை கேட்டு தெரிஞ்சிருக்கார். அதை வீடியோவில் ஷூட் பண்ணியிருக்கார். ஒருத்தர் பார்த்தீங்கன்னா மாலைக்கண் செல்வம். அவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வடசென்னை இருக்கு இல்லையா, அந்த ஏரியாவில் இருக்கிற ஒரு முக்கியமான டான். அவர் எப்படின்னா ஹார்பரே அவருடைய கண்ட்ரோல் வச்சிருந்தார். ரொம்ப பிரபலமான ரவுடி, ரொம்ப அந்த காலத்தில் வந்து ரொம்ப பேசப்பட்ட ஒரு ரவுடி, மிகப்பெரிய ஒரு செல்வாக்கோடு இருந்தார். அவரை போய் vetrimaran பேட்டி எடுக்கிறாரு. அவர் அவர் கொடுக்குற விஷயங்களை வச்சு தான் பார்த்தீங்கன்னா பொல்லாதவனில் வந்து ஒரு கேரக்டர் டிசைன் பண்ணியிருப்பார். இந்த கிஷோர் கேரக்டர் நீங்கள் பார்த்துருப்பீங்க பொல்லாதவனில். அது அவருடைய கேரக்டர் பேரே வந்து செல்வம்னு இருக்கும். அது வந்து மாலைக்கண் செல்வத்தோட கேரக்டர் தான் கிஷோர் கேரக்டர் வச்சுருப்பாரு.
ஓகே.
எப்படின்னா மாலைக்கண் செல்வம்ங்கிறவர் வந்து நிறையா rowdism லாம் பண்ணார், டானாக இருந்தார், அதெல்லாம் ஒரு பக்கம். ஆனால் அவரோட ஏரியாவில் அவரோட மக்களுக்கு ரொம்ப பிடித்த ஒரு மனிதராக இருந்திருக்கார், ஒரு நல்ல மனிதராக இருந்திருக்கார். அந்த ஏரியா மக்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா அவரை வந்து கொண்டாடுவாங்க. அந்த அளவுக்கு வந்து நிறைய உதவிகள் செஞ்சுருக்கார். திருமணத்துக்கு, யாராவது இறந்து போயிட்டா, இல்லை ஒரு கல்விக்கு, இல்லை யாருக்காவது ஏதாவது பிரச்சனை அப்படின்னா உடனே முன்னாடி போய் நின்று செய்கிறது, இந்த மாதிரி ஏ ஏகப்பட்ட உதவிகள் செஞ்சுருக்காரு. இது வந்து மாலைக்கண் செல்வம் மட்டும் இப்படி செய்கிறது இல்லை, இது வந்து rowdy psychology. rowdy சைக்காலஜினா என்னென்னா, ஒரு ஏரியாவில் இருப்பாங்க ரவுடிஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு ஏரியாவில் இருப்பாங்க. அந்த ஏரியா மக்கள் அவங்க வந்து இந்த ரவுடிஸோட வந்து ரொம்ப இணக்கமாக இருப்பாங்க, ரொம்ப பிரியமாக இருப்பாங்க. பார்த்தா அண்ணா நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்பாங்க. இவங்க இந்த ரவுடிஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரையும் வந்து பேர் சொல்லி கூப்பிடுவாங்க அந்த ஏரியா மக்கள். அந்த அளவுக்கு வந்து அந்த ஏரியாக்குள்ளே செல்வாக்காக இருக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இந்த இந்த ரவுடிஸ் வந்து எப்பயாவது வந்து போலீஸ் தேடலாம், இல்லை என்கவுண்டர் பண்ணுறது தேடலாம், இல்லையா யாராவது எதிரிகள் வந்து திடீர்னு உங்களை போட்டு தள்ளிடலாம். இப்படி சூழ்நிலையில் வந்து இந்த மக்கள் தான், அந்த ஏரியா மக்கள் தான் அவங்களுக்கு பாதுகாப்பாக இருப்பாங்க. அந்த ஏரியா மக்கள் தான் அவங்களுக்கு அரணாக இருப்பாங்க. அவங்க வந்து இந்த ஏதாவது ஆபத்து அப்படின்னா அவர் எங்கே இருக்காருன்னே தெரியாமல் மறைச்சி வச்சுருவாங்க, அடைக்கலம் கொடுப்பாங்க. இதெல்லாம் வந்து எப்போவுமே வந்து இந்த ரவுடிஸ் வந்து விரும்புவாங்க. இது இது இதனால தான் அவங்க வந்து பல பேருக்கு வந்து நல்லது செய்கிறது, எல்லா பே எல்லாருக்குமே நல்லது செய்கிறது, பணத்தை அள்ளி கொடுக்குறதெல்லாம் இது ஒரு சைக்காலஜி, rowdy psychology. இப்படி இருந்த அந்த மாலைக்கண் செல்வத்திட்ட எடுத்த பேட்டியில் அவர் சொன்ன பல விஷயங்களை வச்சு தான் வட சென்னை படமே எடுத்தார். அவருடைய கதை கிடையாது, ஆனால் அவர் சொன்ன பல விஷயங்களை வச்சு வட சென்னை எடுத்தார். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா வேற ஒரு ரவுடியோட கதையை வந்து நம்ம எடுக்கலாம் அப்படின்னு vetrimaran நினைக்கும் போது மயிலாப்பூர்ல ரொம்ப பிரபலமான ஒரு டானா இருக்கார். mylapore sivakumar அவர் பேர். அவர் எப்படின்னா மயிலாப்பூர் ஏரியாவில் இப்பயும் நீங்கள் போனீங்கன்னா செவர்லாம் எழுதி வச்சிருப்பாங்க. அதாவது டைகர் sivakumar, கிங் sivakumar அப்படின்லாம் வந்து எழுதி வச்சிருப்பாங்க. அந்த அளவுக்கு மிக செல்வாக்கா இருந்த ஒரு ரவுடி, அந்த ஏரியா மக்களுக்கு பிடித்தமா இருந்த ஒரு ரவுடி. இன்னைக்கு கூட அந்த ஏரியா கிட்ட நீங்க போய் ஏரியா மக்கள்கிட்ட போய் பேட்டி எடுத்தீங்கன்னா நிறைய ஊடகங்கள் சமீபத்தில் பேட்டி எடுக்கிறாங்க. இந்த ப படத்தை வந்து mylapore sivakumaரோட கதையை தான் Arasan வந்து vetrimaran எடுக்கிறாருன்னு அப்படின்னு நிறைய பேர் போய் பேட்டி எடுக்கிறாங்க. அதில் எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, ஐயோ எங்களுடைய எப்படி சொல்றது, எங்களை குலதெய்வம் அப்படிங்கிறாங்க. இந்த வார்த்தை பயன்படுத்துவாங்களா யாராவது? ஒரு ரவுடி, ஆனால் அந்த ஏரியா மக்களுக்கு குலதெய்வங்கிறாங்க. அந்த அளவுக்கு அந்த ஏரியா மக்களுக்கு பிடித்தவரா பிடித்தவராக இருந்திருக்காரு. நான் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா திருமணத்துக்கு, ஒரு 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 சாவு வீட்டில், ஒரு படிப்புக்கு, ஒரு மருத்துவத்துக்கு எல்லாத்துக்குமே உதவி செஞ்சிருக்காரு.
ம்.
இன்னும் ஒரு படி மேலே போய் அங்கே ஒரு முத்துமாரியம்மன் கோயில் இருக்குது. நீங்கள் போனீங்கன்னா பார்க்கலாம். அந்த ஏரியா எங்கே இருக்குது அப்படின்னா இந்த சிட்டி சென்டர் இருக்குது பார்த்தீங்களா மயிலாப்பூரில், அதுக்கு பின்னாடி இருக்குது.
ம்.
அந்த ஏரியா பேர் வந்து அம்டாராதின்னு சொல்லுவாங்க, ஷெல்டர்புரம்னு சொல்லுவாங்க. அந்த ஏரியாவில் தான் இவர் வசிச்சார். அங்கே ஒரு முத்து மாரியம்மன் கோயிலே வந்து ஒரு கட்டி கொடுத்துருக்காரு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த திருமணமெல்லாம் பண்ணுறதுக்கு மண்டப வாடகையெல்லாம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குன்னு ஒரு மண்டபம், கல்யாண மண்டபம் கட்டி கொடுத்துருக்காரு. ஏதோ புயல், வெள்ளம், மழை அப்படின்னா இந்த இந்த குப் அந்த மக்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த மண்டபத்தில் போய் தங்கிக்கலாம். அந்த அளவுக்கு வந்து நிறைய உதவிகள் செஞ்ச செல்வாக்காக இருந்த பேரும் புகழோடு இருந்த ஒரு டான் தான் mylapore sivakumar. அவரையுமே vetrimaran வந்து நேராக சந்திச்சு அவருடைய அனுபவங்களை கேட்டு தெரிஞ்சிருக்காரு. அதையுமே வீடியோவாக ஷூட் பண்ணியிருக்காரு. இதுதான் வந்து mylapore sivakumar. இந்த mylapore sivakumar யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூனாம்பேட்டுன்னு ஒரு ஏரியா இருக்குது, அதாவது ஈசிஆரில்.
ம்.
அந்த சூனாம்பேட் வந்து காஞ்சிபுரம் மாவட்டம். அது உங்களுக்கு பொதுவாகவே இந்த கோவளம்னு ஒரு ஏரியா இருக்கு இல்லையா அந்த ஈசிஆரில், அதை தாண்டிட்டீங்கனாலே உங்களுக்கு காஞ்சிபுரம் மாவட்டத்துக்குள்ளே வந்துடும்.
ம். ஈஸியா பக்கத்துல.
காஞ்சிபுரம் மாவட்டத்தில் பிறந்தவர் தான் அவர். வந்து பத்து வயசுலேயே வந்து இந்த மயிலாப்பூரில் இந்த ஷெல்டர்புரம் இந்த அம்டாவராதியில் வந்து செட்டில் ஆகிறார். அவர் அம்மா அப்பாவோட இங்கே வராரு. இங்கே பத்து பன்னெண்டு பதிமூணு பதினாலு வயசு இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா இவர் வந்து தன்னுடைய சேட்டையெல்லாம் ஆரம்பிச்சிடுறாரு. சாராயம் ஓட்டுறாரு, அப்புறம் கஞ்சா ஓட்டுறாரு, இந்த மாதிரியான வேலைகள்லாம் பண்ணுறாரு. அப்போவே வந்து பார்த்தீங்கன்னா இவர் கொஞ்சம் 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 கொஞ்சமாக பிரபலமாகறாரு. பதினாறு பதினேழு வயசுலேயே இதெல்லாம் செய்கிறாரு. அதுக்கப்புறம் கிட்ட கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஒரு வயசு இருக்கும்போது வீரமணி, அயோத்திக்குப்பம் வீரமணி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, எல்லாருக்குமே தெரிஞ்ச மிக பிரபலமான சென்னையில் ஒரு மிக பிரபலமான ரவுடி, யாருமே அவரை தெரியாமல் இருக்க மாட்டாங்க. அவருக்கு இவர் ரைட் ஹேண்டா இருக்கார். யாரு? sivakumar, mylapore sivakumar ரைட் ஹேண்டா இருக்காரு. mylapore sivakumar வந்து வீரமணியோட ரைட் ஹேண்டா இருக்கிறாரு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இதே அம்டாவராதியில பெரிய மகேஷ்னு ஒரு ரவுடி வந்து இருக்கார். அப்ப வந்து அப்பவே இருக்காரு. வீரமணியோட ஆளு, வீரமணியோட செல்வாக்கு மயிலாப்பூருக்கு sivakumarக்கு இருக்கிறதுனால அது வந்து ஒரு பெரிய ஒரு ரவுடியா வளர்ந்துட்டு வராரு. இது இது ஒரு பக்கம். இது இங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ட்ரிப்ளிகேன் ஒரு ஏரியா இருக்கு சென்னையில், அது எல்லாருக்குமே தெரியும். அது ரத்னா கேப்னு ஒரு ஹோட்டல்லாம் கூட ரொம்ப ஃபேமஸ்ஸு. அந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா தோட்டம் சேகர்னு ஒரு ரவுடி இருக்கார். பார்டர் தோட்டம் சேகர்னு சொல்லுவாங்க அவரை. அவர் வந்து அந்த ஏரியாவில் ரொம்ப பிரபலமான ஒரு ரவுடியா இருக்காரு, ரொம்ப செல்வாக்கான ஒரு ரவுடியா இருக்காரு. ஆளுங்கட்சி, அன்னைக்கு இருந்த ஆளுங்கட்சி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துல முக்கியமான ஆட்களோடையெல்லாம் ரொம்ப நெருக்கமா இருக்கார். அவர் வந்து அரசியல் பலமும் அவருக்கு இருக்கு. அவருக்கு அந்த ட்ரிப்ளிகேன் ஏரியால ஒரு எதிரி இருக்கார். அவர் யார் அப்படின்னா மார்க்கெட் முரளி அப்படின்னு ஒரு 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 எதிரி வந்து ட்ரிப்ளிகேன் ஏரியால இருக்கார். மார்க்கெட் முரளியும் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ரவுடி. ஜெண்டா மார்க்கெட்டுன்னு ஒன்று ட்ரிப்ளிகேனில் இருந்துச்சு, இப்போ இல்லை, அந்த இடமெல்லாம் வந்து பில்டிங் ஆயிடுச்சு. அந்த ஜெண்டா மார்க்கெட்டில் வந்து இவர் வந்து செல்வாக்கா இருந்தார், அந்த மார்க்கெட் முரளி. ஸோ இவங்க ரெண்டு பேருக்கும் இங்கே தொழில் போட்டி, ட்ரிப்ளிகேனில் வந்து ரெண்டு பேருக்கும் தொழில் போட்டி.
ம்.
இப்படி இருக்கும்போது எப்படி சொல்றது, மார்க்கெட் முரளியும் வந்து சீட்டு கேட்குறாரு எலெக்ஷன் நிற்கிறதுக்கு, தோட்டம் சேகரும் சீட்டு கேட்குறாரு எலெக்ஷன் நிற்கிறதுக்கு. ஆனால் அன்னைக்கு இருந்த ஆளுங்கட்சி ஆளுங்கட்சி வந்து தோட்டம் சேகருக்கு வந்து சீட்டு கொடுக்குறாங்க எலெக்ஷன் நிற்கிறதுக்கு. இதனால என்ன பண்றாருன்னா கோபம் வந்துடுது மார்க்கெட் முரளிக்கு. அவர் போய் வந்து அவரும் பார்த்தீங்கன்னா யாரோட ரைட் ஹேண்ட் அப்படின்னா நம்ம அயோத்தி குப்பம் வீரமணியோட ரைட் ஹேண்டு. இந்த பக்கம் மயிலாப்பூர்ல sivakumar வந்து வீரமணியோட ரைட் ஹேண்டு. இவர் வந்து ட்ரிப்ளிகேன்ல வந்து வீரமணியோட ரைட் ஹேண்ட் யாரு, மார்க்கெட் முரளி. ஸோ இவர் போய் வீரமணிகிட்ட சொல்றாரு, அண்ணா எப்பா பாரு கொடைச்சல்ண்ணா, பிரச்சனை பண்ணிக்கினே இருக்கிறான், என்ன பண்ணுறதுனே தெரில, நான் சீட்டு கேட்டுன்னு இருந்தேன், அவன் அவனுக்கு கொடுத்துட்டாங்க, என்னண்ணா எனக்கு எது பண்ணாலும் வந்து நிற்கிறான், நான் முட்டுக்கட்டையா, என்னால் வளரவே முடியலண்ணா, என்னால் ஒன்றுமே பண்ண முடியலண்ணா, இதுக்கு ஏதாவது சொல்லுண்ணா அப்படின்னும் போது வீரமணி கேட்குற, என்ன செய்யணுங்கிற அப்படிங்கிறாரு. இல்லை நான் ஏதாவது சொல்லுண்ணா, நீனே சொல்லுண்ணா அப்படின்னும் போது, இல்லை நீ சொல்லு, என்ன செய்யணும் என்ன செய்யணுங்கிற உன் மனசில் என்ன இருக்கு சொல்லு அப்படின்னோடனே, இல்லை நான் போட்டுடலாண்ணா. யார் யாரை போட்டுடலாம், தோட்டம் சேகரை போட்டுடலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. யார், மார்க்கெட் முரளி வீரமணி கிட்ட. வீரமணி சொல்ல, என்ன முடிச்சிடணுங்கிறியா அப்படின்னு. ஆமாம் முடிச்சிடணும். சரி ஸ்கெட்சு போட்டு தரேன் முடிச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மார்க்கெட் முரளியுடைய தலைமையில் ஒரு பன்னெண்டு பேர் போகிறாங்க தோட்டம் சேகரை முடிக்கிறதுக்கு. அந்த பன்னெண்டு பேரில் பன்னெண்டாவது ஆளாக mylapore sivakumar இருக்கார். அப்போ வந்து அவருக்கு இருபத்தி ஒரு வயசு தான், வாலிபனாக இருக்காரு, நல்ல ஒரு இளைஞனாக இருக்காரு. அந்த ஏரியாவில் யூத்தாக இருக்கிறதுனால பெரிய செல்வாக்கு வேறு அவர்கிட்ட இருக்கு. இந்த கூலிப்படை வந்து இந்த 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 கூலிப்படை வீரமணியோடைய எப்படி சொல்லுது தூண்டுதலின் பேரில் வந்து போகிறாங்க. லாயர்ஸ் காலனின்னு ஒரு ஏரியா இருக்குது நம்ம ராயப்பேட்டாவில். அதில் யாரையோ பார்க்கறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தோட்டம் சேகர் போகிறார். நைட் ஒரு ஏழரை எட்டு மணி அந்த அசந்த நேரம் பார்த்து பார்த்தீங்கன்னா சுத்து போடுறாங்க சுத்து போடுறாங்க. அவர் எதிர்பார்க்கவே இல்லை. தோட்டம் சேகர் ஏ ஏ அப்படிங்கிறாரு, அடிச்சிடறாங்க, முடிச்சிடுறாங்க, டோட்டலாக ஆளை முடிச்சிடுறாங்க. பெரிய பரபரப்பாயிருச்சு. பெரிய அந்த ஏரியாவே பார்த்தீங்கன்னா கலைவரம் ஆயிடுச்சு. ஏன்னா அந்த ஏரியாவில் ட்ரிப்ளிகேனில் ரொம்ப முக்கியமான ரவுடியாக இருந்தார். அந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா தோட்டம் சேர போட்டாங்க, தோட்டம் சேர போட்டாங்க, சேர போட்டாங்க, சேர போட்டாங்கன்னு பரபரப்பாக இருந்துச்சு. எப்படி எனக்கு நல்லா தெரியும் அப்படின்னா, நான் ராயப்பேட்டாவில் இருக்கேன். நான் வந்து ட்ரிப்ளிகேனில் அன்னைக்கு ஃப்ரெண்ட்ஸோட டீ குடிச்சிட்டு இருக்கேன் ஒரு கடையில்.
ஓகே.
அப்போ வந்து ஷட்டர், இது வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டு ம் ரெண்டாயிரத்தி ரெண்டில் நடந்த சம்பவம்.
இதெல்லாம் எந்த இயர்ல சார் நடந்தது? ரெண்டு. ஓகே. நான் பொறக்கறதுக்கு முன்னாடியே நடந்திருக்கு.
ஆமாம், ரெண்டாயிரத்தி ரெண்டில் நடந்த சம்பவம்.
ஓகே.
அந்த கடையெல்லாம் இறக்க சொல்லி கலாட்டா பண்ணுறாங்க.
கடையெல்லாம் மூடுங்க மூடுங்க, அண்ணன் சே சேகர் அண்ணன் போட்டாங்க, சேகர் அண்ணன் போட்டாங்கன்னு ஒரே பரபரப்பு. எனக்கு வந்து ஆல்ரெடி நான் அப்படி ஒரு ரவுடி அந்த ஏரியாவில் இருக்கான்னு கேள்விப்பட்டிருக்கேன், நான் பார்த்ததில்ல. ஆனால் அவரை பற்றி நான் அப்போ தான் பேசிகிட்டு இருந்தாங்க. அங்கே ரெண்டு மூணு பேர் இருந்தாங்க, அவங்க பேசிகிட்டு இருந்தாங்க. நான் சும்மா பேசிகிட்டு இருந்தேன், பார்த்துட்டே இருந்தேன். என்னென்னா, நல்லா கானா பாடுவாராம், பிரமாதமாக கானா பாடுவாராம். கோயில் திருவிழாலாம் நடக்கும்ல, அதுல எல்லாம் இவரோட கானா பாட்டு தான் நடக்குமா. இவர் வந்து பாடுற பாட்டுக்கு தனியாக ஒரு ரசிகர் கூட்டமே இருக்குமா.
Okay.
அந்த அளவுக்கு வந்து இவருடைய பாட்டு வந்து அந் ரசிப்பாங்களாம். ஆடியன்ஸ் உட்காந்து கைதட்டி விசிலடிச்சு கிளாப் பண்ணி என்ஜாய் பண்ணுற அளவுக்கு பாட்டு பாடுவாராம்.
ஓகே.
அவருக்கு வந்து மூணு மனைவிகள் இருந்திருக்காங்க. ஒரே பில்டிங், அதாவது கிரவுண்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒய்ஃபு, ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் செகண்ட் ஒய்ஃபு, செகண்ட் ஃப்ளோரில் தேர்ட் ஒய்ஃபு. இந்த தேர்ட் ஒய்ஃப் தான் இங்கே ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக நம்ம பார்க்கணும். அது என்ன அப்படின்னா, அவங்க பேர் வந்து மலர்கொடி. அவங்க வந்து அதே ட்ரிப்ளிகேன் ஏரியாவில் ஜே ஜே கான் ரோடுன்னு ஒரு ரோட்டில் இருக்கிறவங்க. அவங்க வந்து தோட்டம் சேகர் மேலே அட்ராக்ட் ஆகி அவங்கள காதலிக்கிறாங்க. ரெண்டு பேருக்கும் காதல் வந்து திருமணத்தில் போய் முடிஞ்சிருது. ஸோ இந்த இந்த கடைசியாக வந்து கல்யாணம் பண்ணார். அதாவது சாகிறதுக்கு சில வருடங்களுக்கு முன்னாடி இந்த மலர்கொடி தோட்டம் சேகர் வந்து அவங்க மூணாவது மனைவியாக திருமணம் செஞ்சுட்டாரு. இந்த தோட்டம் சேகரை போட்ட அந்த ரெண்டாயிரத்தி ரெண்டில் அவங்களுக்கு சேகருக்கும் மலர்கொடிக்கும் ரெண்டு பசங்க இருக்காங்க. ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா அவர் பேர் அழகுராஜா. அந்த பையன் வந்து அப்போ ரெண்டு வயசு, கரெக்டாக ரெண்டே வயசு. ரெண்டாவது பையனுக்கு ஆறு மாதம். இப்போ இங்கே இந்த இந்த கதையில் முக்கியமாக என்னென்னா, இந்த மலர்கொடி இருக்காங்கல்ல, அவங்க வந்து ரவுடியை கட்டினவங்க.
Okay.
அவங்க ரவுடியோட பொண்டாட்டி எப்படி இருப்பாங்க, அவங்களும் திமிரா தானே இருப்பாங்க. அவங்களுக்கு என்னென்னா, சின்ன வயசு, நம்மளுடைய வா நம்ம வாழ வேண்டிய வயசு, நம்ம புருஷனுக்கும் வாழ வேண்டிய வயசு, முடிச்சிட்டாங்க நம்மளை புருஷனை அப்படின்னு சொல்லி யார் முடிச்சாங்களோ அந்த பன்னெண்டு பேரையும் இந்த நான் சொன்னேன்ல ரெண்டு வயசு பையன் அழகுராஜா, அவனை பெரிய ஆளாக ஆக்கி வளர்த்து நான் போடுவேன், எல்லாரையும் தீர்த்து கட்டுவேன் அப்படின்னு சபதம் எடுக்கிறான். இந்த பையனுக்கு பார்த்தீங்கன்னா சாப்பாடு ஊட்டும் போது, ஸ்கூலுக்கு கூட்டு போகும்போது, படிக்க வைக்கும் போது எல்லா நேரமும் சொல்கிறாங்க என்னென்னா, அப்பா போட்டவங்கள போடணும் பன்னெண்டு பேர், இவங்க தான் பன்னெண்டு பேர், உங்கள் அப்பா போட்டவங்கள போடணும் பன்னெண்டு பேர், இவங்க தான் பன்னெண்டு பேர், இப்படி சொல்லி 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 வளர்க்குறாங்க.
ஓகே.
நீங்கள் பொதுவாக பார்த்தீங்கன்னா ஃபேமிலியில் நீ டாக்டர் ஆயிடணும்டா, டேய் நீ பெரிய ஆளா இன்ஜினியர் ஆயிண்டா, கலெக்டர் ஆயிண்டா, இப்படி சொல்லி பார்த்துருப்போம் பேரண்ட்ஸ் வந்து பசங்களை வளர்க்கும் போது. ஆனால் இந்த அம்மா வந்து மலர்கொடி என்னென்னா ஒரு வைராக்கியம் அவங்களுக்கு. நீ ஏ நீ பண்ணணும்டா, நீ முடிச்சிடணும், நீ தான் சம்பவம் பண்ணணும், நீ தான் சம்பவம் பண்ணணும், நீ உன் கையால் தான் அவங்க சாகணும் அப்படியே சொல்லி சொல்லி வளர்க்குறாங்க. அந்த பையன் அப்படியே வளரான். நீங்கள் ஒரு ஒருத்தவங்க வந்து சின்ன வயசில் இது எப்படின்னா உங்களுக்கு வந்து மைண்டில் வந்து பதிஞ்சிரும், அப்படியே போய் பதியுமா. நீங்கள் ஒரு ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அவர் உங்களை வந்து பிரெயின் வாஷ் பண்ண முடியாது. சின்ன வயசுலேருந்தே இது பண்ணும் பண்ணும் பண்ணுன்னு அம்மாவே சொல்லும் போது அந்த பையன் வந்து அந்த வெறியோடையே வளர்ந்துட்டு இருக்கான். இந்த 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 இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம mylapore sivakumar இருக்கார்ல, இந்த மர்டர் பண்ணதுனால அவர் ஜெயிலில் போட்டுறாங்க.
ஜெயிலில் இருக்கார். மார்க்கெட் முரளி அவரும் ஜெயிலில் இருக்கார். ரெண்டாயிரத்தி ரெண்டு இது. ரெண்டாயிரத்தி மூணுல என்ன ஆகுது அப்படின்னா, நான் சொன்னேன்ல அயோத்தி குப்பம் வீரமணி அவர் வந்து என்கவுண்டரில் போட்டுறாங்க. அவரை ஏன் என்கவுண்டரில் போட்டாங்க அப்படின்னா, தோட்டம் சேகரை போட சொன்னது அயோத்தி குப்பம் வீரமணி தான் அப்படிங்கிறதுனால அவரை என்கவுண்டரில் போட்டுறாங்க.
ஓகே.
ஸோ அயோத்தி குப்பம் வீரமணியே நினச்சி பார்த்துருக்க மாட்டார். அதாவது நம்ம வந்து மார்க்கெட்டு முரளிக்கு சப்போர்ட் பண்ண போய் தோட்டம் சேகரை போட்டதுனால நம்மளை வந்து போட போகிறாங்க போட்டுருவாங்கன்னு அவரே எதிர்பார்த்துருக்க மாட்டார். ஆனால் அவரை போட்டாங்க. அவரை போட்டோம் என்ன ஆச்சுன்னா, அந்த ஏரியாவில் ஒரு பெரிய டான் தானே அவர், அவர் இல்லைன்னும் போது அந்த ஏரியா ஆஃப் ஆகுது. இந்த பக்கம் மயிலாப்பூரில் வந்து sivakumar இல்லை, இந்த பக்கம் ட்ரிப்ளிகேனில் யார், மார்க்கெட் முரளி இல்லை. ஸோ இங்கே மயிலாப்பூரில் வந்து பார்த்தீங்கன்னா, நான் ஆல்ரெடி சொன்னேன்ல ஒரு ரவுடி இருக்காருன்னு, பெரிய மகேஷ்னு ஒரு ரவுடி இருக்கார்ல, அவரோட செல்வாக்கு வளருது. ரெண்டு மூணு வருஷம் கழித்து sivakumar வந்து மயிலாப்பூருக்கே வரார், மறுபடியும் அவருடைய ஏரியா அம்டாராதுக்கே வரார். இந்த பக்கம் வந்து மார்க்கெட் முரளி வந்து ட்ரிப்ளிகேனுக்கே வரார். இந்த இடத்துல அயோத்தி குப்பம் வீரமணியோட ரைட் ஹேண்டா அவங்க ரெண்டு பேர் இருந்தாங்க. இப்போ அயோத்தி குப்பம் வீரமணியே இல்லை, யாருமே இல்லை. இப்போ வந்து இவர் வந்து எப்படின்னா, sivakumar வந்து இளைஞராக இருக்கிறதுனால அவர் பின்னாடி ஒரு பெரிய கூட்டம் வருது. ஒரு நீங்கள் இந்த ரவுடிஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு மர்டர் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், யாராவது போட்டிங்கன்னா அதுதான் அவங்களுக்கு வந்து எப்படி சொல்கிறது, ஒரு மெடல் குத்துன மாதிரி, ஒரு கப்பு கொடுத்த மாதிரி. ஏய் அண்ணன் போட்டார், ஏ அண்ணன் சம்பவம் செஞ்சார் தெரியுமா, அண்ணன் யாரை பண்ணிட்டா தெரியுமா, ஏய் தோட்டம் சிவரே பண்ணிட்டாரு, யார் தெரியுமா அவர் அண்ணன் mylapore sivakumar. கூட இருக்கிற சின்ன பசங்கள்லாம் சொல்லுவாங்க, நீங்கள் நடந்து போகும்போது ஏ அண்ணன் யார் தெரியுமா அப்படின்வாங்க. அந்த மாதிரி வந்து பெரிய பில்டப் ஆயிடுச்சு இவருக்கு. இவர் அந்த இடத்துல வந்து இவர் வந்து பெரிய செல்வாக்கா மாறுறாரு. இங்கே என்னன்னா, இந்த பெரிய மகேஷ் ஏற்கனவே வந்து இவர் இல்லாத காலத்தில் பெரிய ரவுடி ஆயிட்டார் இல்லையா, இன்னொருத்தர் அதே ஏரியாவில் அம்டாராதியில். அவருக்கு வந்து இந்த mylapore sivakumar வந்து இவ்வளோ செல்வாக்காவே இருக்கிறது பிடிக்கல. அதனால அவரோட மச்சான் இருக்கார், அவர் பேர் வந்து பில்லா சுரேஷ். அவர் இன்னும் ரெண்டு பேர் கூப்பிட்டு போட்டுருங்கடா sivakumar ஐ போட்டுருங்கடா, ரொம்ப குறைச்சலா இருக்குது அப்படிங்கிறான். எப்பவுமே என்னன்னா, ஒரு ரவுடி இன்னொரு ரவுடி ஒரே ஏரியாவில் இருந்தாங்கன்னா அவங்களுக்குள்ள பகை வந்துருச்சுன்னா யாராவது ஒருத்தன் இவனை அவனை போட பார்ப்பான், அவன் இவனை போட பார்ப்பான். இது rowdy psychology. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா போட்டுருங்கடா அப்படின்னு சொன்னோன்னே இந்த பில்லா சுரேஷ் ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா அசந்த மாதிரி ஒரு டைம், அசந்த மாதிரினா என்னதான் நீங்கள் பெரிய ரவுடியாக இருந்தாலும் ஏதாவது ஒரு டைம் வரும், நீங்கள் அப்படியே லைட்டாக கண்ணை சருவீங்க, அப்படிதான் அவங்கள வந்து முடிப்பான். அப்படிதான் ஒரு ஒரு சந்தர்ப்பத்தை பார்த்து sivakumar வந்து மூஞ்சியிலே வெட்டுறாங்க. யாரு? பெரிய மகேஷனுடைய மச்சான் பில்லா சுரேஷ் ரெண்டு பேர் மூஞ்சிலே வெட்டுறாங்க, கழுத்தை அறுக்கிறாங்க, கூவத்துல தூக்கி போட்டு போயிடுறாங்க. போட்டு போ போட்டுட்டு இங்கே வந்து சொல்றாங்க பெரிய மகேஷ்ட, முச்சாச்சு, நீ ஒன்றும் யாரும் நமக்கு பகை கிடையாது, நம்ம தான் இந்த ஏரியாவில் டான் அப்படிங்கிறாங்க. ஆனால் அங்கே தான் ட்விஸ்ட்டு என்ன தெரியுமா, அந்த கூவத்தில் போட்டாங்க இல்லையா sivakumar, mylapore sivakumar, அவர் வந்து யாரோ காப்பாற்றி ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகி அவர் வந்து பார்த்தீங்கன்னா குணமாகி அதே ஏரியாவுக்கு வர்றாரு, அம்டாராதிக்கு வந்தால் வந்து டஃப்பு, அதான் பயங்கரம்.
அம்டவர்.
இந்த இடத்துல நம்ம வந்து எப்படி சொல்றது, நம்ம பெரிய மகேஷ் வந்து ஆள் வந்துட்டான் மறுபடியும் அப்படின்னோடனே எஸ்கேப் ஆயிடுறாரு. இந்த பக்கம் இந்த பில்லா சுரேஷ் இருக்கார்ல, இவர் இவர் வந்தது தெரியாமல் வீட்டுக்குள்ள இருக்காரு. ஓட்டை பிரித்து வீட்டுக்குள்ள இறங்குறாரு. அன்னைக்கு நைட்டே இறங்குறாரு. இறங்கி பில்லா சுரேஷை போடுறாரு, அந்த இடத்துல போடுறாரு. போட்டுட்டு அந்த கூட ரெண்டு வந்தாங்க, ரெண்டு பேர் வந்தாங்கல்ல, அவங்களும் அதே ஏரியால தான் இருக்காங்க, அவங்களையும் போடுறாரு.
போட்டுட்டு அசால்ட்டாக நிற்கிறார். அப்போ வந்து இன்னும் செல்வாக்கு கூடுது. இந்த பெரிய மகேஷ்க்கு என்ன அப்படின்னா, என்னடா இது, நம்ம வந்து இந்த நம்ம ஏரியா நம்ம ஒரு டானா வளர்ந்து நின்னோம், நம்ம ஏரியாலேருந்து தலைமறைவாக இருக்க வேண்டியிருக்கே, அவனை எப்படியாவது போடணும், யாரை, mylapore sivakumar எப்படியாவது போடணும்னு பிளான் பண்ணுறாரு. பிளான் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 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 பிளான் வந்து ஒரு கூலிப்படையை ரெடி பண்ணுறாரு. mylapore sivakumar ஐ பொறுத்த வரைக்கும் என்னென்னா, எல்லாருமே நண்பர்களாக இருக்காங்க, எல்லாருமே ரொம்ப நெருக்கமாக இருக்காங்க, எல்லாருமே அண்ணா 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 அண்ணான்னு வந்து பின்னாடியே சுற்றிட்டு இருப்பாங்க. அந்த அவர் பெரிய மகேஷ் ஒரு ஏற்பாடு பண்ண கூலிப்படையில் இருக்கிற ஒருத்தர் இவரோட விஸ்வாசி, இவரோட தம்பி. இவர் அவர் வந்து சொல்கிறார், அண்ணா உங்களை போடுறதுக்கு பிளான் பண்ணுறானே, யார், பெரிய மகேஷ், என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்குறான். அப்போ இவர் சொல்கிறாரு, ஏய் நீ போய் ஒன்றும் ஒன்றும் என்னை பார்த்தா சொல்லாத, நீ போய் வந்து காஞ்சிபுரத்தில் ஒரு கோழி வீட்டுக்கு வராருன்னு சொல்லு அப்படின்னு சொல்லி. கோழி வீடுனா என்னென்னா லேடிஸ் வீட்டுக்கு போகிறாருன்னு சொல்லு அப்படிங்கிறார். நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிறார். ஓகே நான் அப்படியே சொல்லிடுறேன்னு சொல்லிட்டு இவர் இங்கே இருந்து இவர் போய் சொல்கிறார், யார், பெரிய மகேஷ்ட, அண்ணே அவன் sivakumar வரானே, ஏன்னா அவன் அப்படி தானே சொல்லணும், அப்போ தான் நம்புவாங்க. அவன் sivakumar வரானே போட்டுடலாண்ணே, கோழி வீட்டுக்கு போகிறானே அப்படின்னோடனே கேங் கிளம்பி போகிறாங்க. கரெக்டாக அந்த வீடு போகிறாங்க. அந்த வீட்டில் அவர் இருக்கார். ஆமாம், இவர் பெரிய மகேஷ் மட்டும் காரில் இருக்கார். மற்றவங்கெல்லாம் கூலிப்படை ஒரு ஏழு எட்டு பேர் உள்ளே போகிறாங்க. கதவை அப்படி ஓப்பன் பண்ணி உள்ளே போய் உடச்சிட்டு உள்ளே போனால் sivakumar இப்படி டான் மாதிரி உட்காந்துருக்காரு. பொம்பளை கிம்பிலாம் அங்கே இல்லை, லேடிஸ்லாம் அங்கே இல்லை. பின்னாடி ஏழு எட்டு பேர் ரவுடிஸ் நிற்கிறாங்க. திடீர்னு திடீர்னா பார்க்குறாங்க, ஷாக் ஆகாங்க, ஐயோ இங்கே வந்து சிக்கிட்டோமே அப்படின்னோடனே மூடுறா கதவை அப்படின்னு சொல்லிட்டு எட்டு பேரையும் முடிச்சிடறாரு. எட்டு பேரையும் முடிச்சிடறாரு. போனவங்க நம்ம ஆளுங்க சிக்கி.
ஸோ சினிமாட்டிக்கா இது எல்லாமே வந்து அ இந்த சினிமாவுல நடக்கிற காட்சிகள் மாதிரி இருக்கு நீங்க சொல்லும்போது.
சினிமாவில் நடக்கிற காட்சி இல்லைம்மா, ரியலாக நடக்கிற காட்சி தான் சினிமாவில் வைக்கிறாங்க.
ஓ! அதுதான் இந்த மாதிரியான காட்சிகள்.
அதுதான் இந்த மாதிரி வைக்கிறாங்க. இது வந்து எப்படின்னா, போட்டு எட்டு பேரையும் முடிச்சோன்னே வெளியில் இருக்கிற பெரிய மகேஷ்ட ஒருத்தன் வந்து ஒரு சொல்கிறான், அண்ணன் போன நம்ம ஆளுங்க சிக்கிட்டாங்கண்ணே எல்லாரையும் போட்டான் அப்படின்னோடனே தப்பிச்சா பொழைச்சா போதும்னு எஸ்கேப் ஆகி ஓடிடுறான். ஓகேவா? இந்த பக்கம் நீங்கள் ட்ரிப்ளிகேன் இருக்குல்ல, அங்கே மார்க்கெட் முரளி வந்து செல்வாக்கா இருக்கான். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நான் சொன்னேன்ல, அந்த மலர்கொடி மூணாவது மனைவியோட பையன் வளர்ந்துக்கிட்டே வரான் வளர்ந்துக்கிட்டே வரான் பெரிய ஆளாகிட்டே இருக்கான், பதினஞ்சு பதினாலு அப்படின்னு வளர்ந்துக்கிட்டே வரான். அவனுக்கு வந்து மோட்டிவேஷன் என்னென்னா இந்த பன்னெண்டு பேரையும் போடணும். அவங்க அம்மா அப்படி தான் சபதம் எடுத்திருக்காங்க. இது ஒரு பக்கம் ட்ராக் போயிட்டே இருக்குது. இப்போ இந்த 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 sivakumar உக்கும் இந்த பெரிய மகேஷ்க்கு உள்ள பகை பார்த்தீங்களா, அது தீரவே இல்லை. பெரிய மகேஷ் வந்து பல அட்டம் பண்ணுறான் sivakumar ஐ போடுறதுக்கு, எல்லா அட்டம்ப்ட்டும் ஃபெயிலியர் ஆயிடுது. கடைசியாக ரெண்டாயிரத்தி பதினாலில் இவனை போட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய மகேஷ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கூலிப்படையை வந்து ஏவி விடுறான். அது அதுவும் மறுபடியும் sivakumar உக்கு தெரிஞ்சவங்களா இருக்காங்க. வந்து அண்ணன் சொல் இந்த மாதிரி மறுபடியும் பிளான் பண்ணுறானே அப்படின்னு sivakumar சொல்கிறாரு, ஏய் எப்பா பாரு பிரச்சனை தான்டா, நான் வேணாம் வேணான்னு போனால் கூட அவன் விட மாட்டேங்கிறான்டா, அவனை முடிச்சிருங்கடா அப்படின்னு சொல்லிட்டு இவன் காசு கொடுக்குறான் டபுளாக, முடிச்சிருங்கடா. அதாவது யார் பெரிய மகேஷ் ஏவி விட்ட கூலிப்படை இவர்கிட்ட sivakumar ட்ட வந்து சொல்லி sivakumar ட்ட காசு வாங்கிட்டு அதே கூலிப்படை அவனை போய் முடிச்சிடுறாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலில் போட்டுடுறாங்க. போட்டுட்டு அண்ணன் முடிச்சாச்சனே அப்படிங்கிறாங்க. இப்போ யாருமே நமக்கு எதிரி இல்லை, அம்டாரதியில் நம்ம தான் டானு, மயிலாப்பூர் டான் நம்ம தான் அப்படின்னு நினைக்கும் போது பிரச்சனை ஸ்டார்ட் ஆகுது. எப்படி ரெண்டாயிரத்தி ரெண்டில் ரெண்டு வயசு இருந்த பையன் இப்போ எவ்வளோ இருப்பான், பதினாறு வயசு ஆகிட்டானா?
ஓகே.
ரெண்டாயிரத்தி ரெண்டில் ரெண்டு வயசு இருந்தான்ல, இப்போ பதினாலு பதினாறு வயசு ஆகிட்டான். அந்த பையன் பார்த்தீங்கன்னா வளர்ந்து வந்து இந்த மார்க்கெட் முரளியே முடிக்கிறான். எங்கள் ட்ரிப்.
ஓ, பதினாறு வயசு பையன்.
ஆமாம், அவங்களுக்கெல்லாம் வந்து பதினாறு வயசுலேயே rowdism பண்ண ஆரம்பிச்சிருவாங்க.
ஓ.
அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி சொல்கிறது, மீன் குஞ்சுக்கு நீந்தவா கற்றுக் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு பழமொழி இருக்குல்ல, அது மாதிரி இவங்க என்ன அப்படின்னா அதுக்குள்ளே இருப்பாங்க. அதே மாதிரி வெஞ்சன்ஸு ரிவெஞ்சு வெஞ்சன்ஸு ரிவெஞ்சு, அருவாள், கத்தி, துப்பாக்கி இப்படியே தான் சுற்றுவாங்க ரவுடிங்கெல்லாம். அதனால் வந்து பதினாறு பதினேழு வயசுலேயே அவன் போடுறான், மார்க்கெட் முரளியை போடுறான். அடுத்து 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 சம்பவம் செய்கிறான். யார்? அவங்க அப்பா தோட்டம் சேகரை கொன்னவங்கள அவங்க அம்மா எடுத்த சபத்தை நிறைவேற்றுறதுக்காண்டி அழகுராஜா எல்லாரையும் போடுறான். பதினோரு பேரையும் போடுறான். பன்னெண்டாவது ஆளாக வந்த sivakumar ஐ மட்டும் இவனால் நெருங்க முடியல. ஏன்னா அவர் இன்னும் பெரிய டானா ரொம்ப அலர்ட்டாகவே இருக்காரு. இப்படி இருக்கிற சூழ்நிலையில எப்படியாவது வந்து sivakumar ஐ போடணும்னு ட்ரை பண்ணிகிட்டே இருக்கான். ஒரு இடத்துல ஒரு வாட்டி பார்த்தீங்கன்னா கெய்டி தியேட்டர்னு இருக்கு இல்லையா, நம்ம மவுண்ட் ரோட் பக்கத்தில், அந்த இடத்துல வந்து ட்ரை பண்ணுறான், அட்டம் பண்ணுறான். ஒரு நைட்டில் ஒரு எட்டரை மணிக்கு ஒரு போகிறார் sivakumar, அப்போ அட்டம் பண்ணுறான். ஆனால் வந்து அதில் வந்து அவன் ஃபெயிலியர் ஆயிடும். இவன் அட்டம் பண்ணுறான், இவன் இத்தனை பேர் போட்டுட்டு இருக்கான், எல்லாமே sivakumar தெரியும். ஆனால் ரவுடிஸ் என்னன்னா பயப்பட மாட்டாங்க. ஏன்னா என்னைக்கா இருந்தாலும் நமக்கு சாவு தான் அப்படின்னு தெரிஞ்சுதான் அவங்க rowdism பண்ணுவாங்க. என்னைக்கா இருந்தாலும் நம்ம செத்துருவோம் அப்படின்னு தெரிஞ்சுதான் அவங்க வந்து திமிரா பண்ணுவாங்க. அதனால் அவன் அதெல்லாம் கவலையப்படல sivakumar. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு லவ் இருக்கு இவங்களுக்கு, sivakumar உக்கு ஒரு லவ் இருக்கு. மயிலாப்பூரை சேர்ந்த ஒரு பொண்ணு, அந்த பொண்ணோட பேரு சூர்யா. இந்த காதல் வந்து இன்னைக்கு நேத்திக்கு ஆரம்பிச்ச காதல் இல்லை, ஒரு ஏழு எட்டு வருஷத்துக்கு முன்னாடியிலேருந்து ரெண்டு பேர் லவ் பண்ணிட்டு இருக்காங்க, சூர்யாவும் sivakumar உம். சூர்யா என்ன நினைக்குதுன்னா இந்த sivakumar ஐ ஹீரோவா நினைக்குது. பொதுவாக சில பொண்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி rowdism பண்ற ஆண்களை பார்த்து ரொம்ப பிடிச்சிரும் அவங்களுக்கு. ஏன் பிடிக்குதுன்னு சொல்ல முடியாது, இந்த மாதிரி ஆட்களை ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரி இவர் sivakumar ஐ விரும்புது. sivakumar சொல்றாரு, என்னுடைய உயிருக்கு ஆபத்து, எப்போ வேணாலும் என்ன போடுவாங்க, அதனால நான் உன்னை திருமணம் செய்துக்க மாட்டேன், வேண்டாம் அப்படின்னு சொல்றார். நீ வேற வாழ்க்கை தேடிக்கோ அப்படிங்கிறார். அந்த பொண்ணு என்ன சொல்லுது, நான் நான் நீ வந்து நீ செத்தாலும் பரவாயில்ல, என்ன சொல்லுது, நீ செத்தாலும் பரவாயில்ல, உன்னை எவனாவது போட்டாலும் பரவாயில்ல, நான் sivakumar ஓட பொண்டாட்டின்னு இருக்கணும், நான் sivakumar பொண்டாட்டின்னு இருக்கணும்டா, நீ கல்யாணம் பண்றா, தாலி கட்டுறா அப்படிங்குது. இது என்ன நான் சொன்னா கேட்க மாட்டேங்கிறே அப்படின்னா, நீ போடு, நீ க தாலி கட்டு அப்படின்னோடனே சாந்தோமில் கல்யாணம் நடக்குது. ரெண்டாயிரத்தி பதினெட்டில் சாந்தோமில் கல்யாணம் நடக்குது. யாருக்கு? sivakumar உக்கும் சூர்யாவுக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா அன் அன்னைக்கு பிரபலமாக இருந்த முக்கியமான பல அரசியல்வாதிகள், பல போலீஸ் ஆஃபீஸர்ஸு, பல விஐபிஸு எல்லாமே அந்த கல்யாணத்தில் கலந்து கலந்துக்கிட்டாங்க. இன்னும் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, vetrimaran உம் அந்த கல்யாணத்தில் வந்து sivakumar கல்யாணத்தில் கலந்துக்கிட்டு அவருக்கு வந்து பரிசு பொருள்லாம் கொடுத்தார்.
இது இந்த சம்பவம் நடந்து இந்த கல்யாணம் நடந்ததுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ ஆரம்பிக்கிறாங்க. அதே குப்பத்தில் தான், இது அம்டாராதியில் தான் ஒன்றா வாழ்கிறாங்க. ஸோ இந்த சூழ்நிலையில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஒரு பெண்ணை வந்து உயிரோடு எரிக்க பார்க்குறார் பகையின் காரணமாக sivakumar வந்து. அந்த வழக்கில் வந்து சிக்கி குண்டார் சட்டத்தில் உள்ளே போட்டுறாங்க sivakumar ஐ. உள்ளே போயிடறார், ஜெயிலுக்கு போயிடுறார் sivakumar, ஜெயிலுக்கு போயிடுறாரு. இங்கே வந்து இந்த சூழ்நிலை இவங்க மனைவி மட்டும் இங்கே தனியாக இருக்காங்க. ஜெயிலுக்கு போகிறாரு. ஜெயிலுக்கு போய் ரெண்டு மூணு வருஷம் கழித்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் திருப்பி அதே இடத்துக்கு அவர் ஏரியாக்கே வராரு, அம்டாராதிக்கு. அங்கே மறுபடியும் வரும்போது ஒரு மூணு வருஷம் ஜெயிலில் இருந்தார்ல, கொஞ்சம் பணப்பற்றாக்குறை, ஃபைனான்சியலாக வந்து பிரச்சனை, பொருளாதார நெருக்கடி இருக்குது. அப்போ வந்து இவர் வந்து நல்லா இருந்த காலத்தில் ஒரு வக்கீல் கிட்ட வந்து பத்து லட்சம் கொடுத்து வச்சிருக்காரு. அந்த வக்கீல் வந்து அசோக் நகரில் போஸ்டல் காலனின்னு சொல்லுவாங்க, ரெண்டாவது குறுக்கு தெருவில் அவருடைய வக்கீலோட ஃப்ளாட் இருக்குது. அவர் வக்கீலுக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறார், நீ வரம்பா, நீ அந்த பத்து லட்ச ரூபா எனக்கு வேணும், காசு தேவைப்படுது, எடுத்து வைக்கிறியா அப்படிங்கிறார். அவர் சொல்ல, அண்ணா ஒன்றும் பிரச்சனை இல்லைண்ணே, நீங்கள் வாங்கண்ணே, எப்பண்ணே வரீங்க அப்படின்னா, நான் ஒரு ஏழரை எட்டு மணிக்கா வரேன் நைட்டு அப்படின்னு சொல்லிட்டு, என்னைக்கு மார்ச் மாதம் நாலாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஃபோன் பண்ணுறாரு. இந்த செய்தி வந்து நம்ம அழகுராஜாவுக்கு வருது. இந்த மாதிரி வந்து ஒரு போஸ்டல் காலனி தெரு வந்து சின்ன தெரு, அந்த அந்த இடத்துல நம்ம போனோம்னா அவர் அங்கே இங்கேயும் எஸ்கேப் ஆக முடியாது, அட்டாக் பண்ணி முடிச்சிடலாம் அப்படிங்கிறாரு. இங்கே லோக்கலில் யாருமே போட தயாராக இல்லை, யாருமே வந்து யார் பிளான் பண்ணிங்கனாலும் அங்கே போய் sivakumarகிட்ட சொல்லிடுறாங்க. அதனால் என்ன ஆகுது அப்படின்னா, அந்த அழகுராஜா வந்து மதுரையிலேருந்து பாலான்னு ஒரு ரவுடியை வந்து ஆல்ரெடி இறக்கி ரெடியாக வச்சிருக்காரு. பாலாக்கும் sivakumarக்கும் ஏதாவது மோட்டிவேஷன் இருக்கா, ஏதாவது பிரச்சனை இருக்கா, முன்பகை இருக்கா, விரோதம் இருக்கா அப்படின்னா கிடையாது. பாலா அங்கே மதுரையில் ஒரு ரவுடியா இருக்காரு, sivakumar இங்கே ஒரு பெரிய ரவுடியா இருக்காரு. இந்த பெரிய ரவுடியை நம்ம போட்டோம்னா நம்ம பெரிய ரவுடியாகலாம். இது இதுவும் வந்து rowdy psychology தான்.
ம்.
அதனால நம்ம சம்பவம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அவன் வரான். ஆல்ரெடி ரெடியாக இருக்கான். ஸோ அன்னைக்கு கரெக்டாக இவரை வந்து கிளம்பி போகிறார். யார், நம்ம mylapore sivakumar கிளம்பி போகிறாரு. அந்த ஃப்ளாட்டுக்குள்ளே உள்ளே போகிறாரு, வக்கீல்கிட்ட உட்கார்றாரு, பேசுகிறாரு. இந்த ஒரு ஏழு எட்டு பேர் பார்த்தீங்கன்னா பைக்கில் சர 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 சரன்னு போகிறாங்க. அந்த பைக்கில் போகிறாங்க. அந்த பாலாலாம் தலைமையில் போகிறாங்க. அழகுராஜா தான் அதுக்கு கேங்கில் லீட்ரு. போய் வண்டி நிற்கிது, யோசிக்கிறதுக்கே டைம் இல்லை. போகிறாங்க, அந்த ஃப்ளாட்டில் ஃபஸ்ட் ஃப்ளோரில் ஏறுறாங்க. இந்த கதவு கபார்னு திறக்கிறாங்க. ஷாக் ஆயிடுறார் sivakumar. அதாவது எப்போவுமே வந்து எப்படின்னா அவரோட பேக்கெட்டில் துப்பாக்கி இருக்கும், sivakumar பேக்கெட்டில். ஏய் அப்படின்னு சொல்லிட்டு துப்பாக்கி எடுக்க பார்க்குறாரு. எடுக்கிறதுக்கு ஒரு டைம் வேணும்ல, அது கூட கொடுக்கல. மூஞ்சியில் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு வெட்டு. கிரைம் ரிப்போர்ட்டர்ஸ் இருப்பாங்கல்ல, அவங்க சொன்ன தகவல் என்னன்னா, இந்த மூஞ்சியே இல்லை sivakumarக்கு, முகமே இல்லை, பின்னாடி தலை தான் இருந்துச்சு, எல்லாம் மூளைகிலையெல்லாம் வெளியில் வந்துருச்சு, கொடூரமாக கொன்னுட்டாங்க. கொன்னுட்டு கொன்னுட்டோங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிட்டு எல்லாரும் எஸ்கேப் ஆகி போயிடுறாங்க.
இது கள்ளக்குறிச்சி கோர்ட்டில் போய் சரண்டர் ஆகிறாங்க. யார் யார் சரண்டர் ஆகிறாங்கன்னா, நம்ம அழகுராஜா சரண்டர் ஆகிறாரு, கூட போனது பாலாஜின்னு ஒருத்தர், மயிலாப்பூர் பாண்டியன் ஒருத்தர், செனாய் நகரில் ஒருத்தர், ரோஹித் ராஜ்னு ஒருத்தர், ட்ரிப்ளிகேன்லேருந்து விஷ்ணுன்னு ஒரு ரவுடி, அப்புறம் இந்த பாலா மதுரையிலேருந்து, இவங்கெல்லாம் போய் சரண்டர் ஆகிறாங்க கள்ளச்சி கள்ளக்குறிச்சி கோர்ட்டில். நீதிபதி இவங்ககிட்ட கேட்குறாரு, ஏன் ஏன் கொலை பண்ணீங்க mylapore sivakumar ஐ, என்ன காரணம், என்ன மோட்டிவ்னு கேட்குறாரு. அது அழகுராஜா முன்னாடி வந்து சொல்கிறான், எங்கள் அப்பாவை கொன்னார் ரெண்டாயிரத்தி ரெண்டில், நான் போட்டேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அப்படியும் கேஸ் முடிச்சு. கரெக்டாச்சா? என்ன பகை, இந்த பா பகைக்கு என்ன காரணம் முடிஞ்சு போச்சா? அதாவது பல வருடங்களுக்கு முன்னாடியே பெரிய மகேஷோட மச்சான் பில்லா சுரேஷும் ரெண்டு பேரும் சேர்ந்து முகத்திலே தான் வெட்டினாங்க, கொன்று போட்டாங்க. அன்னைக்கு அவங்க கையால் சாகாம யாரை கொன்னாரோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் தோட்டம் சேகர், அவருடைய பையன் வளர்ந்து வந்து ஒரு இருபது வயசு வாலிபனா மாறி இருபத்தி ஒரு வயசுல வந்து அவன் வந்து sivakumar ஐ முடிக்கிறான். இதுதான் ரிவெஞ்ச் ஸ்டோரி. இது எப்படின்னா, இந்த மாதிரியான பகை வந்து அவங்க மனசுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் என்னதான் நீங்கள் தண்ணி ஊற்றி அமை அமர்த்தினாலும் அது அணையாது. சொல்லுவாங்க பார்த்துருக்கீங்களா, நெருப்பு அமஞ் அணந்து அணைஞ்சிருச்சு, கங்கு இன்னும் எரிஞ்சுக்கிட்டே இருக்குது, கங்கு அப்படி கட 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 கடன்னு மிதந்துக்கிட்டே இருக்கும், பார்த்தா சிவப்பு கலரில் இருக்கும். அந்த மாதிரி வந்து ஒரு ரிவெஞ்ச் மோட்டிவ்லேயே இருந்து அப்பாவை கொன்னவன் அவன் பையனே வளர்ந்து வந்து போட்டான். இதுதான் mylapore sivakumar ஓட கதை. இதுலேருந்து எப்படின்னா, ரவுடிஸை நம்ம குளோரிஃபைலாம் பண்ணல, ரவுடி வந்து ஹீரோ, ரவுடி வந்து இப்போ பெரிய ஆள் அப்படிலாம் நம்ம சொல்ல, ரவுடி ஒரு கத்தி எடுத்தவன் கத்தியால் தான் சாவான் அப்படிங்கிறதுக்கு இதெல்லாம் வந்து கரெக்டான உதாரணம். அந்த பகைமையில் ஒருத்தனை ஒருத்தனை போடுறது, ஒருத்தனை இன்னொருத்தன் போடுறது, இன்னொருத்தனை இன்னொருத்தன் போடுறது, இதுதான் அவங்க தொடர்ந்து பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்க வாழ்க்கையே அப்படி தான். அது தெரிஞ்சுதான் அவங்க அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் செய்வாங்க. ஸோ ஒரு ஒரு நீ இன்னொருத்தனை கொல்லணும்னு நினச்சேன்னா, இன்னொருத்தனை அழிக்கணும்னு நினச்சேன்னா நீயே அழிஞ்சு போயிடுவேங்கிறது இது ஒரு சரியான உதாரணம். ஸோ இந்த படத்தை வந்து இந்த கதையை mylapore sivakumar கேட்டிருக்காரு vetrimaran. அதை வந்து இப்போ படமாக்கலாம் simbu வச்சுன்னு ஆரம்பிச்சிருக்காரு. ஸோ வெட் வெற்றிமாறன்ட்ட வந்து mylapore sivakumar ஒரு டைரி ஒன்று கொடுத்துருக்காரு, எண்பது பக்க டைரி. அந்த எண்பது பக்க டைரியில் பல விஷயங்கள் இருக்குது, பல ரகசியங்கள் இருக்குது. இது அதை வந்து mylapore sivakumar வெற்றிமாறன்ட்ட கொடுக்கும்போது, இந்தாப்பா வச்சுக்கோ, என்னைக்காவது உனக்கு யூஸ் ஆகும், நிறைய ரகசியங்கள்லாம் இருக்குது பார்த்துக்கோ, சீக்கிரட்லாம் இதில் எழுதி வச்சிருக்கிறேன், யூஸ் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காரு. vetrimaran கொடுத்துட்டு எல்லாம் முடிஞ்சிட்டு பேட்டியெல்லாம் முடிஞ்சிட்டு vetrimaran போகும்போது sivakumar வந்து கூப்பிட்டுருக்காரு. ஐயோ டேரக்டர் சார் அப்படின்னு இருக்காரு. vetrimaran திரும்பி என்ன சொல்லுங்க அப்படின்னு இருக்காரு. சரி கதையெல்லாம் கேட்டு போனியே, படமாக்க போறியா அப்படின்னு கேட்டுருக்காரு. ஆமாம் படமாக்க போறேன் அப்படின்னு. யாரை போட போற, நான் என் கேரக்டரில் யாரை போட போற, யார் நடிச்சா நல்லா இருக்கும், யாரை போட போற அப்படின்னு கேட்டிருக்காரு. அப்புறம் vetrimaran என்ன சொல்லியிருக்காரு, நீங்களே சொல்லுங்க சார், இந்த இந்த உங்க கேரக்டரில் யார் நடிச்சா நல்லா இருக்கும்னா அவர் சொல்றாரு, தனுஷை போடுப்பா, அவன் தான் சூப்பராக நடிப்பான் அப்படின்னு இருக்காரு. எப்படி தனுஷை போடுப்பா அப்படின்னு சொன்னது யாரு? sivakumar. vetrimaran சார் சரி சார் தனுஷே போடுறேன் அப்படின்னு வந்தார். ஆனால் தனுஷை வச்சு இந்த படம் எடுக்க முடியல, தள்ளி தள்ளி போகுது. இப்போ வந்து இந்த படம் எப்படி வெற்றிமாறனும் வாடிவாசல் பண்ண முடியாமல் ஒரு கேப்பில் இருக்காரு.
simbu வும் பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி நைன் ஒன்று ஆரம்பிச்சாங்க இல்லையா, அந்த கயாடு லோகர்லாம் ஹீரோயின், அந்த படம் வந்து ட்ராப் ஆனாலும் அவர் ஒரு கேப்பில் இருக்கார். ரெண்டு பேரும் சேர்ந்து இப்போ இந்த ப்ராஜெக்டை பண்ணுறாங்க. இந்த படத்தினுடைய தலைப்பு வந்து Arasan. அங்கே நீங்கள் கனெக்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா அது mylapore sivakumar என்னவா சொல்லுவாங்க, டைகர் sivakumar, கிங் sivakumar. கிங்குன்னா என்ன? Arasan. அதனால தான் இந்த படத்துக்கு Arasan தலைப்பு வச்சிருக்காரு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா vetrimaran வந்து இவங்க இவரை வந்து பேட்டி எடுக்கும்போது ஷூட் பண்ணார். இங்கே வந்து நெல்சன் தான் vetrimaran கதாபாத்திரத்தை நடிக்கிறாரு. vetrimaran ஷூட் பண்ண மாதிரி நெல்சன் வந்து ஷூட் பண்ணுறாரு. simbu ட்ட கேட்குறாரு, கேட்குறாரா பார்த்து எல்லாத்தையும் போட்டுறாதீங்க அப்படின்னு simbu சொல்லிட்டு கோர்ட்டுக்கு நேரமாச்சு நான் வட்டா அப்படிங்கிறாரு.
ம்.
யார்? simbu. போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா அங்கே நீதிமன்றத்தில் வந்து நீதிபதி கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்க? ஏன்பா நீ ஒரே நைட்டில் மூணுக்குள்ளே பண் பண்ணேன்னு சொல்கிறாங்களே உண்மையா அப்படிங்கிறாங்க. இல்லை நான் ஒன்றும் பண்ணல, நான் அன்னைக்கு வந்து கேப்டன் பிரபாகரன் படத்துக்கு போயிருந்தேன் அப்படின்னு simbu சொல்கிறார்ல. இந்த கதையோட கனெக்ட் தான் இதை தான் வந்து படமாக்குறாரு.
Okay sir. இவ்வளோ விவரமா எங்களுக்கு யாரு mylapore sivakumar அப்படின்றத நிறைய விஷயங்கள சொல்லியிருந்தீங்க. என்னென்ன நடந்தது அப்படின்னு அப்படியே விலாவரியா சொன்னீங்க. கிட்டத்தட்ட ஒரு படம் பார்க்குற மாதிரி இருந்தது. நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்றத நான் அப்படிதான் கேட்டுட்டு இருந்தேன். ஏன்னா எனக்கு இந்த சம்பவம் அப்படின்றது ரொம்பவே புதுசான ஒரு விஷயம் தான். எனக்கு இதை பத்தின ஒரு விவரம் தெரியாது அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ உங்க மூலமா நான் வந்து தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ படமும் பார்க்கலாம். படத்துல நீங்க சொன்ன மாதிரி என்னங்க சீன்ஸ் வருதா, என்னால ரிலேட் பண்ணி பார்க்க முடியுதா அப்படின்றதெல்லாம் தொடர்ந்து பார்க்கலாம். இதை ஆடியன்ஸும் கனெக்ட் ஆயிருக்கும், ஆடியன்ஸும் இதை பத்தி தெரிஞ்சிருப்பாங்க. உங்ககிட்ட உங்களுடைய நீங்க mylapore sivakumar பற்றி உங்களுடைய புரிதல் எங்ககிட்ட பகிர்ந்துகிட்டதுக்கு நன்றி.
நன்றி.